அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏப்ரல் 22ஆம் தேதி உங்களுக்கு ARMY க்கான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நடக்கவிருக்கிறது. இன்றைக்கி மார்ச் 26, இன்னும் சரியாக 26 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு இருக்குது. ஸோ 27ஆம் தேதி நீங்கள் அடுத்து 27வது நாள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா எழுத போகிறீங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லபடியாக படித்து ரிவிஷன் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய ரிவிஷன் எப்படி போயிருக்கு, உங்களுடைய படிப்பு எப்படி போயிருக்குன்ட்டு உங்களை அனலைஸ் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை பயிற்சி மையம் 7 ஃபுல் டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து லான்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனுடைய ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 50 ருபீஸ். ஸோ இந்த டெஸ்ட் பேட்சோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து MAJOR TEST BATCH. ஓகேங்களா? ஸோ ARMY யில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உயர்ந்த பதவி எது அப்படின்னா வந்து மேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அதனால் இந்த டெஸ்ட் பேட்சோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா MAJOR TEST BATCH அப்படின்ட்டு வச்சிருக்கோம். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து 50 ருபீஸ். ஸோ இது எதன் அடிப்படையில் எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த 7 டெஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ARMY யுடைய சிலபஸ் அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேஸ் பண்ணி தான் இந்த 7 டெஸ்ட்டும் ஸோ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எதில் எழுத போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ஆப் மூலமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத போகிறீங்க. ஸோ மொபைலில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுத போகிறீங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் ஸோ எவ்வளோ டெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 டெஸ்ட் இருக்குது. ஒரு டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 50 கொஷின். ஒரு கொஷின் கரெக்டாக எழுதுனீங்கன்னா 2 மார்க், ஒரு கொஷின் தப்பாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 0.5 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட் ஆகிடும். ஸோ இந்த டெஸ்ட் எப்போ ஸ்டார்ட் ஆக இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ 6ஆம் தேதி, வருகின்ற 6ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக இருக்கிறது. 6ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி 18ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முடிய இருக்கிறது. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 7 டெஸ்ட். இந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கேற்கணும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ணணும் அப்படின்னா வந்து ஸோ கீழே முப்படை ஆப்பினுடைய டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறோம். ஸோ அந்த லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்படை ஆப் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ண சொல்லும். டவுன்லோட் பண்ணிட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உங்களுக்கு எப்படி காமிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் காமிக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பேஜ் காமிக்கும். ஸோ இந்த பேஜில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சைன் அப் இதை வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்ஸ்ட் பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து போகும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி இருக்கும். சப்போஸ் ஆல்ரெடி முப்படை ஆப்பை நீங்கள் வந்து வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த பேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரலாம். ஓகேங்களா? பை பண்ணுற பேஜுக்கு வந்து போயிடும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஸோ இந்த மாதிரி வரும், சைன் அப் வரும். சைன் அப் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் your profile அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம், இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமானது. ஸோ பாஸ்வேர்டு இதில் என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃப்யூச்சரில் ஸோ இந்த ஆப் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆப்போடைய பாஸ்வேர்டு அதே மாதிரி வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் இருந்தால் போதும். ஸோ ஆப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ரிகவர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ செட் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் டேட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அதுக்கடுத்து கண்டினியூ அப்படின்றத கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி பேஜில் ஹோம் அப்படின்ட்டு இருக்கும். ஹோம்க்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்னு கொடுத்தீங்க அப்படின்னா வந்து இந்த இந்தியன் MAJOR TEST BATCH அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கிறதா, அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்த்தாக எடுத்திருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இதிலே கொஞ்சம் கீழே வந்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்கும். ஓகேங்களா? Indian army online test free trial அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது எழுதி பார்த்துட்டு அதற்கடுத்து ஓகே அப்படின்னா நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த பேஜ்லேயே வந்துட்டு இந்த MAJOR TEST BATCH அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ உள்ளே போகும். உள்ளே வந்துச்சு அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த மாதிரி பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் வாங்க போகிறீங்களான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Major test batch Indian army 2024. So இதில் கொடுத்துட்டீங்கன்னா 50 rupees இங்கே இருக்கும். பை now அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேங்களா? ஸோ டீட்டெயில்ஸ் வந்த உடனே திருப்பியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பே நவ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கணும். ஸோ பே நவ் கொடுத்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூகுள் பே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபோன்பே, ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கார்டு. ஓகேங்களா? So debit card, credit card எதை வச்சு வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கோர்ஸ் வாங்கலாம். ஸோ கோர்ஸ் வாங்கிட்டு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பே நவ் கொடுத்தீங்க அப்படின்னா வந்து ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும்போது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிக்கை பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணல அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நீங்கள் வாங்கினதான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு இருக்காது. ஓகேவா? அதனால் வந்து ஆக்சஸ் கோர்ஸ் அப்படின்ட்டு வந்து கொடுத்தீங்கன்னா அதற்கடுத்து நீங்கள் வாங்கினதை எங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹோம் பேஜில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹோம் பேஜில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? So major test batch Indian army இந்த மாதிரி ஹோம் பேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ வாங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இருக்காது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதுக்கடுத்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த மேஜர் டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெடியூல் இருக்கும். அதே மாதிரி அந்தந்த டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்லோட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இந்த மேஜர் டெஸ்ட் பேட்சை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி படித்து பயன்பெற்று அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ARMY தேர்வில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறணும். அதற்கான முப்படை சார்பினுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.